மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆட்டுக்குட்டிக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. ஆமாங்க, அது என்னென்னா அது வந்து இறந்து போகிற அளவுக்கான பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அதை நாங்கள் கவனிக்காதனால தான். ஸோ உங்கள் ஆட்டுக்குட்டி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் அதை வந்து சரி பண்ண முடியும். என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆடு வந்து அந்த குட்டி நாங்கள் விலைக்கு வாங்கினது. ஆக்சுவலாக வாங்கி 2 months 1 month ஆச்சு. நல்லா தான் இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அது தண்ணி நல்லா குடிக்குது, எல்லாம் பண்ணுது. ஆனால் யூரின் போகும்போது அது வந்து சத்தம் போட்டுகிட்டே இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு அது யூரின் போகிற மாதிரி இருந்துச்சு. நாங்களும் பெருசாக அதை வந்து இது பண்ணிக்கல, விட்டுட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 2 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் அது யூரின் போகிறதே நிறுத்திடுச்சு. நாங்களும் ஒரு ஹாஃப் டே ஃபுல்லாக பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நோட் பண்ணி பார்க்கும்போது இப்போ கத்தலையோ அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி பார்த்துட்டே இருக்கும்போது அது என்னென்னா தனியாக கட்டி பார்த்துட்டோம். அது யூரினே போகவே இல்லை. யூரின் போகிறதுவே நிறுத்திடுச்சு. ஆனால் சாப்பிட்றது எதுவுமே எல்லாமே வந்து சாப்பிட்டுச்சு. சரி, ஒரு 2 டேஸாக யூரினே போகலை. நாங்கள் கரெக்டாக நோட் பண்ணி ப்ராப்பராக அதை அனலைஸ் பண்ணுறதுக்குள்ளேயே அது யூரின் போகிறது ஃபுல்லாக ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி எதுக்கும் நம்ம வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனபோது டாக்டர் வந்து உள்ள வயிற்றில் வந்து ஹோல் பண்ணி பார்த்துட்டு யூரின் எடுக்க ட்ரை பண்ணாங்க. அது வரல. அப்போ டாக்டர் சொன்னாங்க, அது வந்து யூரின் இன்ஃபெக்ஷனாக இருக்கும், அப்படி இல்லைன்னா நம்ம கல்லாக இருக்கும், நீங்கள் வந்து நாளைக்கு வாங்க நம்ம ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், இன்றைக்கி கூட்டிகிட்டு போங்க, நாளைக்கு வாங்க, நைட் ஃபுல்லாக தண்ணி வைக்காதீங்க அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நாங்களும் வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் லேட் நைட் தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். 8 o'clock மேலே தான் நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். அடுத்த நாள் வந்து சரி ஒரு 10 o'clock மேலே தான் நம்ம எப்படி இருந்தாலும் டாக்டர்ஸ் வருவாங்க, அப்போ தான் கூட்டிகிட்டு போக முடியும்னு பார்த்தோம். காலையில் மேவு சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லா தான் ஓடி வந்துச்சு. தண்ணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மேவு சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லா தான் ஓடி வந்துச்சு. ஆனால் இருக்க இருக்க அதுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ப்ரீத் பண்ணுறக்கே அதனால் முடியல, மூச்சு விடவே முடியல, திணற ஆரம்பிச்சிருச்சு. வயிறெல்லாம் வந்துட்டு அதுக்கு கல் மாதிரி ஆயிடுச்சு. மேலே அந்த ஆட்டுக்குட்டி வந்து எங்களால் காப்பாற்ற முடியல. ஏன்னா அது ஒரு 9 o'clock அப்படியே வந்துட்டு இறந்துருச்சு. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இதை பார்த்துருந்தா கண்டிப்பாக வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு 1 டே ஒரு 2 டேஸ்க்குள்ளேயே பார்த்துருந்தா அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு நம்மளால் கிளியர் பண்ணியிருக்க முடியும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்த பட்சத்தில். ஸோ அதனால் வேறு வழி இல்லைங்க. இந்த ஆட்டுக்குட்டி அந்த பண்ணை ஆரம்பித்து நம்ம ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம கற்றுக்கிற மாதிரி தான் வரும். ஒரு பெரிய லெசனாக கூட இருக்கலாம். வந்து ஒரு 3000 அந்த குட்டியில் வந்து லாஸ் தான். அதனால நீங்கள் அடுத்தது நம்ம பேட்ச் அடுத்தடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ண தான் வேணும் இல்லைங்களா? அதனால் அடுத்த சனையாக ஒரு ஆடும் வந்து வாங்கி. இந்த வீடியோவில் சொல்லியிருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.